இந்த புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதிலே மிக சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சுகமாயிருப்பேன் நம்புகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களை டெய்லி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் அது மூலமாய் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல கடைசி 12ஆம் வசனத்துல கடைசி பகுதி, ஆமோஸ் 4 கடைசி பகுதியில உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமோஸ் இஸ்ரவேல் ஜனங்களினுடைய காரியங்களை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றார். அநேக காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். சோதோம் கொமோராவை தேவன் கவிழ்த்து போட்டது போல உங்களை கவிழ்த்து போட்டு ஆண்டவர் அநேக தண்டனைகளை கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்போதெல்லாம் கீழ்ப்படியாம போனாங்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தார். தண்டனை வரும் என்று கர்த்தர் சொன்னார். உங்களை வடக்கிலிருந்து ஒருவன் வந்து உங்களை அடிமைப்படுத்துவான் என்று சொன்னார். தெற்கிலிருந்து ஒருவன் உங்களை அடிமைப்படுத்தி கூட்டிட்டு போவான்னு சொன்னார். இப்படி பல காரியங்கள் எல்லாம் தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் பேசியிருக்கிறார். இந்த நாட்களிலும் கூட இந்த புஸ்தகத்திலே கடைசி வார்த்தை, உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு என்று சொல்லி ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிற காரியத்தை குறித்து இந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும், எங்கே இருந்தாலும், எந்த காரியங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட குழியிலே விழுந்து கிடந்தாலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை சந்திக்க விரும்புகிறார். தேவனை நாம் சந்திக்க வேண்டும் என்று, அந்த சந்திப்பைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் பேசிக்கொண்டே வந்தார். இவர்கள்லாம் பாருங்க, அவர்கள் எந்த வேலையும் கிடையாது, எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாருங்க, எல்லாம் தங்களை குளித்து துணிகளை துவைத்து சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறது ரொம்ப முக்கியமான காரியமா இருந்தது. சோதரம். அப்ப அது மாத்திரமல்ல, மூன்றாவது நாளுக்காக ஆயத்தப்படுங்க, மூன்றாம் நாள் உங்களை சந்திப்பேன், உங்க துணிகளெல்லாம் துவைச்சு எடுத்து நீட்டா வந்து என்ன செய்யுங்க, என்ன சன்னதியில வாங்க, ஆயத்தப்பட்டு வாங்க என்று சொல்லியிருக்கிறார். சோதரம். அப்படியானால் இந்த நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தரை சந்திக்க நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது ஆதாமும் ஏவாளும் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சந்தித்து கொண்டிருந்தார்கள். குளிர்ச்சியான வேளையிலே சந்தித்து ஆண்டவரோடு உறவாடி கொண்டிருந்தார்கள். அந்த உறவாடுதல் ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. சோதரம். ஒரு நாள் கட்டானது. காரணம், அந்த சந்திக்கிற அந்த தேவனுக்கு சந்திக்கிற சந்திப்பை, அந்த சந்திப்பை பெறாதபடிக்கு, போக முடியாதபடிக்கு ஒரு பெரிய தடை வந்து விட்டது.
ஆயத்தமாய் டெய்லி இருந்தவங்க ஆயத்தத்தை இழந்து போனார்கள். அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு முடியாத வெக்கமடைந்து போனார்கள். காரணம், அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதை பார்க்கிறோம், பிசாசு கீழ்ப்படிந்தார்கள். பிசாசு சொன்ன வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தபடினால வந்த காரியம் தான் கீழ்ப்படியாமையின் பாவம். எல்லாரும் சொல்லுவாங்க, ஆப்பிளை சாப்பிட்டாங்க, ஆப்பிளை சாப்பிட்டாங்க, ஆப்பிளை சாப்பிட்டா தப்பான்னு சொல்றாங்க. ஆப்பிள்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. சோத்திரம். அந்த வார்த்தை தான் அங்கே முக்கியம். தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தார்களா இல்லையா? யாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த, அப்படி கீழ்ப்படிந்த அந்த பிசாசின் வார்த்தையை கீழ்ப்படிந்தபடினாலே தேவனை சந்திக்க முடியாமல் போனது, ஒளித்துக் கொள்ளும் சூழ்நிலை வந்தது. இன்றைக்கு அநேக ஜனங்கள் அருமையானவர்களே, நீ நான் இன்றைக்கு பல காரியங்களை செய்து ஒளித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனை சந்திக்க போறதுக்கு அவருக்கு முன்னாடி பயம் பயம் போக முடியல, பயமா இருக்குது, நடுக்கம் பிடித்திருக்கிறது, பயங்கரமான கலக்கம் பிடித்திருக்கிறது, போக முடியவில்லை. அப்படியானால் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் சொல்ற என்ன காரியம்? நான் அந்த வசனத்தின் மூலமாய் நீ சந்திக்க ஆயத்தப்படு. உன் ஆத்துமா ஆயத்தப்பட வேண்டும், ஆவி ஆயத்தப்பட வேண்டும், சரீரம் ஆயத்தப்பட வேண்டும். ஆண்டவர் சும்மா சந்திக்க முடியாது. பாருங்க, இன்னைக்கு ஏன் ஆண்டவர் இன்னும் மனிதனை மீட்டுக்கொள்ள வரவில்லை? ஏன் அவர் திரும்ப கூட்டிட்டு போக வரவில்லை? மனுஷன் இன்னும் ஆயத்தப்படவில்லை. மனுஷன் இன்னும் அவன் போன போக்கிலே போய்கொண்டிருக்கிறான். தன்னுடைய மனம் போன போக்கிலே போகிறான். தன் மனசு என்னெல்லாம் செய்ய அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். ஆண்டவரை தேடுவதற்கு அவனுக்கு சமயம் இல்லை. இன்றைக்கு நமக்கு சமயம் இல்லை. ஓடி ஓடி வேலை செய்கிறோம், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒன்று பண்ண முடியவில்லை. காரணம், ஆயத்தம் இல்லை. ஆயத்தமாய் இருந்தவர்கள் 10 கன்னிகைகளை, 5 கன்னிகள் ஆயத்தமாய் இருந்தார்கள். மணவாளன் வரும்போது 5 கன்னிகை போயிட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆயத்தமானால் அவரோடு போவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்களில் உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு என்று கர்த்தர் அழைக்கிறார். நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? அருமையான பிள்ளைகளை, கர்த்தர் இந்த காலையிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? உங்கள் தேவனை சந்திக்க இன்றைக்கு கர்த்தர் வருவாரானால், கூட்டி செல்ல வருவாரானால் நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் கர்த்தருக்கு முன்பாக மாசற்றதும் பிழையற்றதுமான ஒரு நல்ல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவரோடு உறவாடின ஆதாம் பிரிந்து போனான். அதை இணைக்கத்தான் கர்த்தர் வந்தார். இயேசுவாக அந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இயேசுவாக உலகத்துல வந்தார். அந்த ரெண்டு பிதாவையும் இந்த பிள்ளைகளை ஒன்று சேர்க்கும்படி தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து அவர் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த காரணம் என்ன தெரியுமா? இந்த ஆயத்தத்தை செய்யும்படியாக தான். ஆயத்த பணிகள். சோத்திரம். இன்றைக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா?
சபைக்கு போகிறோமா? ஜெபிக்கிறோமா? ஆண்டவருடைய நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கிறோமா? கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறோமா? கர்த்தருக்காக வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருக்கிறதா? தேவன் வருவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறதா? ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்து ஆக வேண்டும், இந்த நாட்களிலே உயிரோடு இருக்கிற நாட்களிலே கர்த்தருக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறதா? இப்படி ஒரு விருப்பம் இருக்கிறதா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களோடு கர்த்தர் பேசுகிற காரியம், அவர் தேவனா அந்த தேவனை சந்திக்கும்படி, உன் தேவனாய் கர்த்தரை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. உன் தேவனாய கர்த்தரை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஏனென்றால் இன்றைக்கு ஆயத்தம் இல்லாமல் போக முடியாது. கல்யாண வீட்டுக்கு போறவங்க எப்படி போவாங்க தெரியுமா? ஒன்றில்லைன்னா பக்கத்து வீட்டுல கடன் வாங்கி போட்டு போவாங்க. எல்லாம் கவரிங் தான் போட்டு போவாங்க. யாரு கேட்டது கவரிங் போடணும்னு? சோதரம். எல்லாருக்கும் நானும் நல்லா இருக்கணுங்கிற நினைப்பு, நல்ல ஜிகு ஜிகா உடுத்துட்டு போவாங்க. எதுக்கு? மினுமினுப்பா போவாங்க, மினுக்குள்ள வஸ்திரம் போடுவார்கள், ஒரு ஆயத்தத்தோடு போவார்கள். அப்படிப்பட்ட ஆயத்தம் இல்லை என்றால் உள்ள சேர்க்க மாட்டாங்க. கல்யாண வீட்டுல சும்மா சாதாரண ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டு போனா ஏய் வெளியே போடான்னு சொல்லிடுவாங்க. இந்த உலகத்திலேயே அப்படி இருக்குமானால் கர்த்தரை சந்திக்கும்படி ஆயத்தப்படி எப்படி இருக்கணும்? அங்க எப்படி நம்ம துணி ஆண்டவர் பார்க்க மாட்டாரு. நம்ம ரட்சிப்பின் உடை இருக்கிறதா? ஞானஸ்நானத்தின் உடை இருக்கிறதா? பரிசுத்தாவியின் உடை இருக்கிறதா என்கிறதான் கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த அருமையான காலை வேளையில் அருமையான உன் தேவனாய கர்த்தரை சந்திக்கும்படி ஆயத்தப்படுவியா? பட்டு கொண்டு இருப்பாயானால் அதற்கு முயற்சி எடுத்தால் கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். இல்லாவிட்டால் இன்றைக்கு உலகத்தோடு உலகமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு. உலகத்திலே வாழ வேண்டும், நல்லா வாழணும். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, இந்த உலகத்துல எல்லாம் அனுபவிச்சிடணும், எதுக்கு பிறந்தோமோ அனுபவிச்சிடணும். நீ பிறந்து அனுபவிக்க பிறக்கல தெரியுமா உங்களுக்கு? பாவத்துல உழந்து போறதுக்கு பிறக்கவில்லை. உன்னை கொண்டு கர்த்தர் ஏதோ செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அதை நீ செய்யாமல் எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறாய். நீ இஷ்டம் போல ஓடிக்கொண்டிருக்கிறாய். பணத்துக்கு பின்னால, உலகத்தின் பொருட்களுக்கு பின்னால, பட்டத்துக்கு பின்னால ஓடிக்கொண்டிருக்கிறாய். உன் தேவனை சந்திக்க இன்றைக்கு ஆயத்தப்படு. கர்த்தர் உன்னை அழைக்கிறார். உன் குடும்பமாய் நீ உன் குடும்பம் நான் என் வீட்டாரும் என்றார் கர்த்தரை சேவிப்போம் யோசுவா சொன்னது போல இன்றைக்கு நீ உன் குடும்பம் யாரை சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த காலையை ஒப்புக் கொடுப்பீங்களா? அந்த வசனத்தை உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. Get ready to meet thy God. உன்னுடைய ஆண்டவரை சந்திக்க ஆயத்தப்படு. அவர் இதோ சீக்கிரமாய் வருகிறார். அவர் வரும்போது தூர்லோடு வருவார். எப்படி மேலே போனாரோ அப்படியே திரும்ப வருவார். எங்கிருந்து போனாரோ அங்கேயே வருவார். அந்த வரைக்கும் நீ ஆயத்தப்படு. கர்த்தர் உன்னையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாக. உங்களுக்காக நான் செபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே இந்த பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறோம். உம்மைக்காக ஆண்டவரே, உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படும்படி சொல்லியிருக்கிறேப்பா. ஆண்டவரே அப்பா, பாவத்தில் இருந்து கொண்டே உம்மை சந்திக்க முடியாது. உம்மை சந்திக்க எங்களுக்கு பரிசுத்தமான உடைகள் வேணும். பரிசுத்தமான உம்முடைய வார்த்தையில் நடக்கிற அந்த வாழ்வு வேண்டும். ஆண்டவரே ஆசீர்வதிங்க, எல்லாரையும் ஆசீர்வதிங்க. உம்மை சந்திக்க ஆயத்தப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இரத்த கோட்டையில் உங்களை மறைத்துக் கொள்ளுங்க. உமக்காக வாழ வருகைக்கென்று ஆயத்தப்பட எல்லாரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் இந்த காலையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படுங்க. எங்க குறை இருந்தாலும் கர்த்தர் மாற்றுவார். ஆயத்தப்படுங்கள், முயற்சி எடுங்கள், கண்டிப்பா வெற்றியை பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.